ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு ஹெல்த்தியான இன்ஸ்டன்ட் தோசை வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தோசைக்கு நீங்கள் அரிசி எதுவும் ஊற வைக்க வேண்டியதில்லை. சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் தயார் பண்ணிடலாம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த தோசை பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 2 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. இது நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவைன்னு எது வேணாலும் எடுத்துக்கலாம். கூடவே 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு 400 கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளியோட ஒரு 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த பேஸ்ட்டை இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவோடு சேர்த்து கலந்து விட்டுறலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து இதை ஒரு 20 நிமிஷமாக மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ரவையில் நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணி திக்காக இருக்குங்க. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை மாவை ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நார்மல் தோசை மாதிரியே நீங்கள் ஊற்றலாங்க. நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ண வரும். ரெண்டு பக்கமும் வேக விட்டு நல்லா எண்ணெய் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான ஹெல்த்தியான தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தோசையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷ்னு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னின்னு எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.